திருமந்திரம் பாடல் நாற்பத்தி ஒன்று. சினஞ்செய்த நஞ்சுண்ட தேவர் பிரானை புனஞ்செய்த நெஞ்சிடை போற்றவல்லார்க்கு கனஞ்செய்த வாள்நுதல் பாகனும் அங்கே இனஞ்செய்த மான்போல் இணங்கி நின்றானே. பாடல் விளக்கம். இந்த பாடலோட விளக்கம் பொதுவான பொதுப்படையான ஒரு விளக்கம் என்ன அப்படின்னா, சினஞ்செய்த நஞ்சுண்ட தேவர் பிரான், அதாவது பாற்கடலை கடைந்த போது வெளிப்பட்ட அந்த விஷம் இருக்கு இல்லையா, அதை வந்து தேவர் பிரான் ஆகிய இந்த இடத்துல யாரை சொல்றாங்க அப்படின்னா சிவபிரான். அவர் வந்து எடுத்துக்கிட்டு மற்றவங்களெல்லாம் காப்பாத்தின மாதிரி நம் மனதில் இருக்கக்கூடிய அந்த அகங்காரம், அப்புறம் பற்று, ஆசைகள் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதுதான் இந்த இடத்துல விஷம் அப்படின்ட்டு சொல்றாங்க. அந்த விஷங்களை எல்லாம் சிவபெருமானை எடுத்துக்கிறாரு அப்படின்றது தான் முதல் லைனு. புனஞ்செய்த நஞ்சிடை போற்றவல்லாருக்கு, அந்த மாதிரி நமக்குள்ள இருக்கிற அந்த மாயையெல்லாம் நீக்கினதுக்கு அப்புறமா அந்த சிவத்தன்மை தான் முழு முதலானது அப்படின்ட்டு நம்ம அதை வந்து நெஞ்சில் வைத்து போற்றணும் அப்படின்றது. கணஞ்செய்த வாழ்நுதல் பாகனும் அங்கே, அதாவது இந்த இடத்துல பாகன் அப்படின்ற மாதிரி எதை குறிப்பிடுறாங்கன்னா, தம் உடலின் பாதி பாகத்தை வந்து அன்னையாகிய உமையாளுக்கு கொடுத்த மாதிரி அவங்க அந்த சிவத்தன்மையை வந்து நம்ம நம்மள பாதி இல்லை நமக்குள்ளேயே தான் இருக்குன்ற அளவுக்கு நம்ம சிவத்தன்மையை நினைக்கணும் அப்படின்றது. அதுக்கு அடுத்து இருக்கிறத வரி. கடைசியாக இருக்கிறது வந்து இனஞ்செய்த மான்போல் இணங்கி நின்றானே. அது வந்து மூணாவது வரியில வந்த பொருள் தான். எந்த மாதிரினா, இனஞ்செய்த மான்போல் இணங்கி நின்றானே அப்படின்னா எப்போவுமே அதையே நம்ம வந்து மனதில் இருத்தி இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் சிவபெருமானுடைய, அதாவது அந்த சிவத்தன்மையாகிய இறைத்தன்மையோட அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும் அப்படின்றது தான் அந்த பாடல் மூலமாக திருமூலர் ஐயா கொடுக்குற விளக்கம்.